மாணிக்கம் சார், நான் சொன்னேன்ல, துர்க்கைக்கு போய் வெள்ளிக்கிழமை தோறும் 11 எலுமிச்சம்பழம் சேர்த்து மாலை கட்டி போடுங்க, உங்கள் பையன் நல்லாகுவான்னு சொன்னேன்ல, கவனிக்கலையா? அந்த தேதிக்கு துர்க்கை வாரா, துர்க்கைக்கு போய் நீங்கள் செய்ய செய்ய நல்லாகுவான்னு சொன்னேன்ல. Where were you when I said? உங்களுக்கு சொல்லிட்டு தான் துளசிக்கு சொன்னேன். சொல்லும்போது நல்லா கவனிங்க, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு ஒரு பேப்பரும் பென்சிலும் கூட எடுத்து வச்சு உடனே உடனே எழுதிக்கிடலாம். எனக்கு டயர்டாகும்ல. வாங்க வாங்க. ஏதுடா இன்னும் காணலையேன்னு நினச்சேன். மாலதிம்மா, திலகம்மா பிஸி போல், திலகா காணும். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை வேறு. வணக்கம் வணக்கம்.
நித்யாவுக்கு குழந்தைக்கு நீங்கள் தேய்பிறை அஷ்டமி தோறும் அவர் பாருங்கள், பைரவர் இடுப்புலே பாம்பெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா? கையில் பாம்பு வச்சுருக்காரு. நாகதோஷங்கள் இருந்தாலும் விலகிரும். அதனால் தேய்பிறை அஷ்டமி எப்போ வருதுன்னு பாருங்கள். ஒரு முழம் செவ்வரளி வாங்குங்க. 6 நல்லெண்ணெய் தீபம் போடுங்க. செவ்வரளியை பைரவருக்கு சாத்திருங்க. இப்படி விடாமல் நீங்கள் தேய்பிறை அஷ்டமிக்கு போய் கும்பிடுங்க. தன்னால் நல்ல செய்தி தேடியே வந்துடும். நீங்கள் குடிக்க காலையில் ஒரு டம்ளர் பாலில் ஒரு ஸ்பூன் எள்ளு பொடி போட்டு கலக்கி வெறும் வயிற்றுல குடிங்க. நித்யாவுடைய கணவர் பாலில் எள்ளு போட்டு பொடிச்சிடணும். ஒரு கலக்கு கலக்கி கடக்குன்னு குடிச்சிடணும். அதுக்கப்புறம் காப்பியெல்லாம் குடிக்கணும். அப்போ கவுண்ட் அதிகரிக்கும். உங்கள் ஒய்ஃபு வந்து தினமும் ஒரு மாதுளம்பழம் சாப்பிடணும். நீங்கள் ரெண்டு பேருமே நைட்டு படுக்க போகும்போது ஆளுக்கு ஒரு செவ்வாழைப்பழம் சாப்பிடணும். சாப்பிடுவீங்களா? இதெல்லாம் செஞ்சீங்கன்னா கவுண்ட் அதிகரிக்கும், குழந்தை செல்வம் கிடைக்கும். அதோட தேய்பிறை அஷ்டமி தோறும் பைரவரை போய் கும்பிடணும். உங்கள் ரெண்டு பேர் பேருக்கும் அர்ச்சனை சொல்லுங்கள். காலையிலே நீங்கள் போய் கும்பிட்டாலும் சரிதான். ஏன்னா மாலையில் ரொம்ப கூட்டமாக இருக்கும். செய்வீங்களா? தன்னால் பிரச்சனைகள் விலகிரும். நாகதோஷ பிரச்சனைகள் கூட விலகிரும்.